ரோஷினி சித்தப்பா ட்ரெயின் வருவதற்கு முன்பாகவே அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே தன் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு நபரை அனுப்பி வைத்து ரோஷினி அவருடைய இரண்டு அண்ணன் தம்பிகளையும் அழைத்து வர அனுப்பி வைத்தார். அவருடன் அவருடைய கடைசி மகனான ராகேஷையும் அனுப்பி வைத்தார். ட்ரெயினும் நீலகிரியில் வந்து இறங்கியது. 3 பேரும் வந்து இறங்கினார்கள். ஒரே சந்தோஷம். வந்த நபர் அவர்களை வரவேற்றார். வாங்க வாங்க, உங்கள் சித்தப்பா தானே எங்களை அனுப்பி வைத்தார், இது அவருடைய பிள்ளை, கடைசி பையன். உடனே ரோஷினி, ஹாய், உன்னுடைய பேர் என்ன? என்னுடைய பேர் அக்கா, என் பேர் ராகேஷ். அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கே உன் பேர் சொல்ல அவர் வாங்க வாங்க நம்ம போகலாம், உங்கள் சித்தப்பா திட்டுவார், சீக்கிரமாக போகணும் என்று சொல்ல அவர்களும் நகர்ந்தார்கள். ரோஷினி சித்தப்பா தூரத்தில் வரும் தன் அண்ணன் பிள்ளைகளை பார்த்து பூரிப்படைந்தார். உடனே கிடுகிடு என்று படிக்கட்டிலிருந்து கீழே இறங்கி தன் வாசப்படியின் வழியாக வந்து நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது ரோஷினியும் பாஸ்கரன் முன்னால் நடக்க பின்னால் சுரேஷும் அவர் கூட வந்த அவர் அலுவலகத்தில் பணிபுரியும் அவருடைய பையன் மெதுவாக நடந்து சுற்றி பார்த்து கொண்டே வந்திருந்தார்கள். அப்பொழுது சித்தப்பா, எங்கே அவர்கள் இருவரையும் காணும்? சித்தப்பா, அப்பா அங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எங்கேயோ அந்த பூவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அப்படியா, சரி சரி, அவங்க வருவாங்க, வாங்க வாங்க என்று அவர் வரவேற்றார். ரோஷினிக்கு ஒரே சந்தோஷம். வீட்டை நோக்கி பார்த்தார். அப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன அழகாக இருக்குது இந்த ஊட்டி ஹில் ஸ்டேஷனில் என்று சொல்ல பாஸ்கர், ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குல்ல, சித்தப்பா கூட நல்லா அழகாக இருக்கார், உயரமாக, நம்ம அப்பா கொஞ்சம் குள்ளமே என்று சொன்னான். உடனே ரோஷினி, டேய் அதெல்லாம் சொல்லாத, சித்தப்பா எதனா நினைப்பார் என்று சொல்ல, சரி சரி வா வா போகலாம் என்று அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டார்கள். ரோஷினியின் அண்ணன் பாஸ்கரன் தனக்கு டயர்டாக இருக்கிறது என்று 7 மணி வரை நான் தூங்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ரூமுக்கு போய்விட்டான். அங்கே அவர் சித்தப்பாவின் பிள்ளைகளுடன் அவர்களும் தூங்கும் பொழுது அதே ரூமில் அவனும் போய் தூங்க போய்விட்டான். ஆனால் ரோஷினியும் சுரேஷும் தூங்கவில்லை. அவர்கள் இறங்கினது 6 மணிக்கெல்லாம் இறங்கினார்கள். ஆனால் இவர்களும் தூங்கணும், ஆனால் தூங்கவில்லை. உடனே சுரேஷும் ரோஷினியும் முழித்து கொண்டிருந்தார்கள். சின்னம்மா சொன்னார்கள், சரி குளிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. அதன் 2 பேரும் குளித்து விட்டு வந்து சாப்பிட உட்கார்ந்தார்கள். அவர்கள் இருவரையும் நிறைய பண்டங்களை கொண்டு வந்து வைத்து விட்டு தின்னு தின்னு என்று தின்ன வைத்தார்கள். ஆனால் சுரேஷ்க்கு ஒரே சந்தோஷம், எதை சாப்பிடுவென்று தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் முழித்து கொண்டிருந்தான். ரோஷினியும், சின்னம்மா உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்குது நான் சொல்ல, ரோஷினியிடம் அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்க, அம்மா நல்லா இருக்காங்க, உங்களை கூட பார்க்கணுன்னு சொன்னாங்க. அம்மாவா, சரி நான் பார்க்கணும் என்று சொல்ல, உடனே சித்தப்பா, பாரு பிள்ளைங்க பாரு எப்படி அருமையாக வளர்த்துருக்காரு அண்ணன் என்று சொல்லி மகிழ்ந்தார்.
ரோஷினியின் சித்தப்பா பால்கனியில் உட்கார்ந்திருக்க ரோஷினி அங்கிருந்து வந்து, சித்தப்பா என்ன பண்ணுறீங்க என்று கேட்டார். அதற்கு சித்தப்பா, இல்லைம்மா இப்போ தான் வந்து உட்காந்து டீ சாப்பிட்லான்ட்டு. சரி நீங்கள் அதுக்கு தான் உன்னை நாங்கள் வந்து கூப்பிட்டேன், வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட்டாக வர, டீ கூட ஆறிடுச்சு. இல்லை சித்தப்பா எனக்கு டீ பழக்கம் இல்லை, இங்கெல்லாம் ஹில் ஸ்டேஷனில் டீ குடித்தா நல்லாயிருக்கும், இந்த காலையில் சூடாக குடி நல்லது என்று சொன்னார். இது ஒன்றும் ஆகாது, நீ குடி என்று சொன்னார். இது ஊட்டி டீ தூள் என்று சொல்ல அவள் சிரித்து கொண்டே வாங்கி கொண்டாள். பிறகு ரோஷினியை பார்த்து அவளுடைய சித்தப்பா மிகவும் பூரித்து போனார். என்னுடைய அண்ணன் எப்படி பிள்ளைகளை வளர்த்துருக்கிறார் பாரு, இவ்வளோ அழகாக இருக்கா, நல்ல டிசிப்ளினாக இருக்கா, கஷ்டத்தில் மிகவும் ஒழுக்கமான பிள்ளைகளாக வளர்த்திருக்கிறார் என்று அவருடைய அண்ணனை பற்றி அவர் பெருமையாக நினைத்து கொண்டிருந்தார். பிறகு ரோஷினி என்று சொல்ல, சித்தப்பா சொல்லுங்கள் சித்தப்பா அப்படி அவள் கேட்க அவருக்கு ஒரே சந்தோஷம். என்னுடைய அம்மாவை அப்படியே அச்சு வார்த்தாற் போல் பிறந்திருக்க, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்மா, கடவுள் உன்னை நல்லா வைப்பார், நீ என்றைக்கும் நல்லா இருப்பேம்மா என்று ரோஷினியின் சித்தப்பா சொல்லி அவள் தலை மீது கை வைத்து ஆசீர்வதித்தார். ரோஷினிக்கு எண்ணமெல்லாம் கோகுலே இருந்தான். தன்னுடைய அப்பாவை கூட ஞாபகத்தில் வைத்து கொள்ளவில்லை.